ஒரு பகுதியில் கேள்விப்பட்டேன் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள இந்த சுவிசேஷகர் வர முடியாதான் அவர் அதே மாதிரி இந்த இந்த வர முடியாது ரெண்டு பேரும் அந்த ஏரியாவை பிரித்து வச்சுக்கிட்டு ஜனவரி மாசம் ஒன்னா தேதி இவரும் கூட்டம் நடத்துவார் அவரும் கூட்டம் நடத்துவார் ஆனா அங்க இருக்கிறவர் இங்க போஸ்டர் ஓட்டக்கூடாது இங்க இருக்கிறவர் அங்க போஸ்டர் ஓட்டக்கூடாது எப்படி இந்த ஊழியம் வளரும் எப்படி அந்த இடத்துல ஆத்மாக்கள் ரட்சிக்கப்படும் எப்படி கிறிஸ்துவின் ராஜ்யம் வரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தீர்மானம் மன்னனும் நாம இன்னொரு ஆள் வரனா சந்தோஷமா வரவே இருக்க நீங்கள வாங்க சேர்ந்து பண்ணுவோன்னு சொல்லுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோம் பண்ணுவோம் ஒரே ஏரியாவில் ஊழியம் பண்றோம் நம்மளாம் சேர்ந்து ஜோம் பண்ணுவோம் ஒரு மனதோட ஜோம் பண்ணுவோம் சொல்லுங்க உங்கள் ஊழியமும் வளரும் அந்த ஏரியாவில் ஆத்துமாக்களும் அதிகமாக அறுவடை நடக்கும் சபை வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைக்க நினைக்க ஆத்மா ரசிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க ஒருவேளை ஒரு சபை வந்து ஒரு பத்து ஆத்மா புது ஆத்மா வந்துட்டா பரலவத்துக்கு சந்தோஷம் தானே இன்னைக்கு நம்ம ஏன் அதை அனுமதிக்க மாட்டோம் அதான் சொல்லுவேன் ஒரு ஏரியா முழுக்க சபையாய் மாறினாலும் நல்லது இருக்கிற அத்தனை பேரும் எவாஞ்சலிஸ்டாய் மாறினாலும் நல்லது அப்படியும் பத்தாது ஏன் எழுநூறு கோடி மக்கள் இருக்கிற பூமி இது இங்கேயே நூத்தி முப்பது கோடி பேர் இருக்கிறாங்க சபை வளர்ந்துருக்கு ஆத்மா லிஸ்ட் அப்படியே தான் இருக்குது பத்தாயிரம் ஆத்மா இருந்த இடத்துல இன்னும் பத்தாயிரம் ஆத்மா தான் இருக்கு ஆனா நூறு சபை இருந்த இடத்துல நூத்தி ஐம்பது சபையா மாறி இருக்கு அதோட அர்த்தம் என்ன சபைகள் பெருகி இருக்கு ஆத்ம ரட்சிப்பு நடக்கல சபைகள் பிரிஞ்சு இருக்குது ஒரு தீர்மானம் எடுக்கணும் இனிமேல் எதுக்காகவும் உரிமைக்காக போராட மாட்டோம் யாருக்காரங்க ஒரு மனதுக்கு ஒரு மனதை நாம கெடுக்க மாட்டோம் ஒரு ஒரு ஊழியக்காரங்க கூடுகையில் போய் உட்காரமா உட்காரும் போது ஒரு ஊழியக்காரன் மேல இன்னொரு ஊழியக்காரோடு வஞ்சனையோடு அல்லது வெறுப்போடு கூட அல்லது அவர் மேல கோபத்தோட கூட உட்காந்திங்கன்னா உங்க ஜபம் கேட்கப்படாது ஜபம் கேட்கப்படாது தீர்மானம் எடுக்கணும் ஒருவேளை உங்களுக்கு எந்த ஊழியக்காரோட கொஞ்சம் உங்களுக்கு உப்புரவாக முடியாம இருக்குதா நேரடியாக போய் பேசுங்க உங்களோட எனக்கு இப்படி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு நம்ம சேர்ந்து ஜோம் பண்ணுவோம் வாங்க நீங்கள் ஜோம் பண்ணி பாருங்கள் உங்கள் ஏரியாவில் மிகப்பெரிய அளவில் எழுப்புதல் வரும் நான் ஒரே ஒரு சாட்சியை சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகிறேன் ஒரு முறை ஒரு பிசாசை விரட்டினார்கள் அந்த பிசாசை விரட்டும் போது அந்த பிசாசு ஓடும் போது சொன்ன வார்த்தை இந்த கார்னரில் ஒரு ஊழியக்கார் இருக்கிறாரு அந்த கார்னரில் ஒரு ஊழியக்கார் இருக்கிறார் இந்த ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு இந்த ஏரியாக்குள்ளே என்னை வர விடாமல் பண்ணுறாங்க அந்த பிசாஸ் சொன்ன வார்த்தை அந்த ரெண்டு ஊழியக்காரர்களும் அந்த காலத்தில் சமாதானமாக இருந்தவர்கள் இவர் அவர் சர்ச்சையில் ஞானசானம் கொடுக்க இடம் இல்லைன்னு இவர் சர்ச்சையில் கொண்டு ஞானசானம் கொடுப்பார் இவர் என்ன செய்வார் அவரை இவர் சபையில கூப்பிட்டு ஒரு நாள் பிரசங்கம் பண்ண சொல்வார் அவர் வீட்ல ஃபங்க்ஷனாக இவரை கூப்பிட்டே வந்து ஜோம் பண்ணுங்க அந்த ஒரு மனதோடு அவங்க ஊழியம் பண்ண காலத்தில் பிசாசு சாட்சி சொல்லுச்சு இந்த ரெண்டு பேரும் ரெண்டு மூலையில உட்காந்துக்கிட்டு என்னை இங்கே கிரியை செய்ய விடாம தடுக்கிறாங்க இன்னைக்கு அந்த ரெண்டு ஊழியர்களும் பிரிஞ்சு போனாங்க அங்க பிசாசு கொண்டாட்டம் போடுது அதை தான் சொல்றேன் நாம ஒரு தீர்மானம் எடுக்கணும் அதே மாதிரி விசுவாசிகளுக்கும் சொல்றேன் சபையில எனக்கு அந்த போஸ்டிங் வேணும் இந்த போஸ்டிங் வேணும் அந்த பதவி வேணும் என்ன செக்ரட்டரி ஆக்கணும் ட்ரெஷரர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சபையை போய் கலகம் பண்றது பாலிடிக்ஸ் பண்றது சபைகளுக்குள்ள பிரிவினை உண்டாக்குறது இன்னைக்கு உலக அரசியலை விட சபை அரசியல் மோசமான அரசியலாக இருக்கு சபைகளுக்குள்ள ஒரு ஒரு எலெக்ஷன் நடக்குது ஒரு கமிட்டி எலெக்ஷன் நடக்குதுன்னா அவங்க பண்ற கேன்வாசிங் ரொம்ப அநியாயமா இருக்குது வீடு வீடாக போய் என்ன தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி அங்க கேஸ்டிசத்தை பத்தி பேசி நம்ம நம்ம ஜாதிக்காரங்க அந்த ஜாதிக்காரங்கன்னு பேசி என்ன நடக்குது அதனால தான் கர்த்தர் சபையை பார்த்து கண்டிக்கிறார் இன்னைக்கு சபைகள் இவ்வளவு தூரம் ஒரு அடைக்கப்பட்ட காலத்துக்குள்ள வந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம் சபைகளுக்குள்ளே நடந்த அநியாயங்கள் அக்கிரமங்கள் அதிக அதிகம் ஊழியர்களுக்குள்ளே நடந்தது அதிகம் அதனால தான் கர்த்தர் இன்னைக்கு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறார் எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க கொஞ்ச நாள் எல்லாம் திருந்துங்க உங்களை சுய பரிசோதனை பண்ணுங்க நல்ல ஊழியம் பண்ணீங்க சந்தோஷம் முதல்ல உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க எந்த இடத்துல மிஸ்டேக் ஆயிருக்குறோன்னு பாருங்கன்னு ஆண்டவர் சொல்கிறார் அதை நம்ம என்னைக்கு சரிப்படுத்துகிறோமோ என்னைக்கு அதை சரி பண்ணி இந்த ஒரு மனதுக்குள்ளே வரோமோ அந்த ஒரு மனதின் ஆவி அதான் அவர்கள் ஒரு மனப்பட்டு கூடி வந்திருக்கையில் தான் எழுப்புதல் வந்துச்சு இன்னைக்கு எழுப்புதலை பேசக்கூடியவங்க ஆளாளுக்கு தனித்தனியாக எழுப்புதலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே ஒரு எழுப்புதல் அங்கே ஒரு எழுப்புதல் கூட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுப்புதல் கூட்டம் நடத்த மாட்டாங்க ஏன் ஐயோ அவருக்கு நமக்கு ஒத்து போகாது எப்படி எழுப்புதல் வரும் நூத்தி இருபது பேர் ஒருமனப்பட்டிருக்கிறாங்க அதனுடைய விளைவு எழுப்புதல் வந்தது இன்னைக்கு என்ன நடக்குது எழுப்புதல்னு பேசுறவங்களுக்குள்ள ஏ மனம் இல்லை